இது தெரியாமல் வானிலையில இருக்கிறீங்க குந்திக்கொண்டு.
இருக்கிறீங்க.
அதுதானே அதுதானே
இந்த பெரிய தான தலைவி, தன்மான சிங்கம்,
அதான்.
அதுதானே அதுதானே நாங்க அவ்வளவுக்கு நாங்க உங்களை போல
பாமுகத்தின் அதிதி,
சிங்கத்துக்கு
நாங்க
தன்மான சிங்கம், பாமுகத்த
சிங்கத்துக்கு
இல்ல, உங்களை போல நாங்க என்ன வாணி வாணி உங்களை போல நாங்க என்ன கில்லியா?
அதி பிரதம அதிதி.
சிங்கத்துக்கு முதல் வாழ்த்தை நான் தருகிறேன்.
சரியா? இன்று தனது மற்றுமொரு பிறந்த நாளை மற்றுமொரு புதிய அகவையை அடைந்திருக்கின்றார் நமது செல்வி. அவர் எப்பொழுதுமே செல்வியாகத்தான் இருப்பார். கலகல என்று பாமுகத்தில் உண்மையில் மிக சந்தோஷமாக இருக்கும். எப்பொழுதுமே சோகமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் பலரை அவருக்குள்ளும் இருக்கும் பல விஷயங்கள் இருந்த பொழுதிலும் எல்லோரையும் அவர் உற்சாகப்படுத்தி தானும் ரசித்து ரசித்து, என் பக்கமாக சொல்லப்போனால் உண்மையில் எனது விடுமுறைகள் வரும் பொழுது கூட, எனது அப்பாயின்மெண்ட்கள் வரும் பொழுது கூட செல்வி அக்காவிடம் தான் உடனே கேட்பேன். கேட்டதும் ஒரு நாளுமே முகம் சலித்ததும் இல்லை, இல்லை என்று சொன்னதும் இல்லை. உடனடியாக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அந்த பணிகளை ஒவ்வொரு நாளுமே ஏற்றுக்கொண்டு நடத்திருந்தார். மிக மிக விதம் அவரது பணி தொடரும். ஆகவே அந்த முகமலர்வு, அந்த ஏற்பு எல்லாவற்றுக்கும் எனது முதலில் நன்றியை கூறியபடி இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடும் செல்வி அக்காவுக்கு எங்கள் குடும்பம் மற்றும் அனைத்து பாமுக சொந்தங்களும் குட்டீஸ் எல்லோருமாக, முக்கியமாக அவரது பேரப்பிள்ளைகள் ஊரில் இருப்பார்கள், இருந்தார்கள், இப்பொழுதும் வாழ்த்தி இருப்பார்கள் பலர். அவர்கள் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவுகள், அப்படியாக நிறைய எல்லோரையும் சேர்த்து வச்சிருக்கின்றார். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு மனதார வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம்.
நன்றி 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 வாணி.
அவருக்கான வாழ்த்து நேரம் இப்பொழுது உறவுகளோடோடு வந்து இணைந்து சிறப்பித்துக் கொள்ளலாம்.
வணக்கம் வாணி.
நன்றி. வணக்கம்.
மன்னிப்பு. வணக்கம் வாணி, வணக்கம் செல்வி. என்றுமே என்றுமே உந்த மகிழ்வோடு வாழ வேண்டும் என்று வாழ வளர வளம் பெற ஆசைகள் ஆசிகள் ஆவல்கள் இவ்வளவும் நிறைந்து என்றுமே இருக்க வேண்டும்.
வணக்கம் அக்கா.
நிச்சயமாக உங்கள் மனம் போல உங்கள் வாழ்வு நிறைந்திருக்கும். அப்படியே உங்கள் வாழ்க்கை நிறைய வேண்டும் என்று என் மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி அக்கா. வளர்றது மட்டும் இனி அந்த அந்த ஜென்மத்தில இருக்காது.
வேற வேற விதமா வளருங்க.
இவ்வளவுதான்.
உங்க உயரத்தை சொல்லவில்லை, மற்ற எல்லாம் வளர. ஆமா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி அக்கா, நன்றி. மிக மிக சிறப்பு.
வணக்கம். இன்று பிறந்த நாளை கொண்டாடும் குழந்தைக்கு செல்வி நித்யானந்த், திருமதி நித்யானந்தனுக்கும் எனது இதயங்கனிந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இறையாசியுடன் கூறிக்கொண்டு நான் எந்தனோடும் கலகலப்பான் சந்தோஷமாக மற்றவர்களை ஊக்குவித்துக் கொண்டும் இருக்கின்ற அன்பு நண்பிக்கு எனது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். நன்றி அக்கா, நன்றி நன்றி அக்கா,
என்றும் சோகத்துடன் இருக்கிற யாசுடன் வாழ்த்துக்கள்.
வணக்கம். வணக்கம்.
நன்றி அக்கா, நன்றி.
ஆமா, வணக்கம். நானும் உங்களுடைய செல்வியை வாழ்த்துவதில் நானும் பெருமை அடைகின்றேன். இன்றைய அகவை உயர்வினிலே திருமதி செல்வி நித்தமும் நீ நித்திய ஆனந்தம் கண்டு நித்திய கல்யாணி மலரைப் போல வாசமுள்ள நறுமலராய் குடும்பத்திலே மிளிர்ந்து என்ன எழுதியிருக்கிறேன்?
எழுத்து கூட்டுவீங்களா?
சொந்தங்கள் பெருகி, குடும்பத்திலே மிளிர்ந்து சொந்தங்கள் பெருகி மகிழ்வாக நலமாக நோயற்ற வாழ்வு, குறைவில்லா செல்வம், நீடிய ஆயுளுடன் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ வேண்டும். பாமுகத்திலும் உன் ஆக்கமும் பணியும் தொடர வேண்டும். இறை ஆசீர் வேண்டி உறவுகளாய் சேர்ந்திங்கு வாழ்த்துகின்றோம். தீர்க்க சுமங்கலி பவ என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 நன்றி.
வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன்.
வாங்கோ.
வணக்கம்.
எல்லாரும் நலமா இருக்க இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இந்த செல்வியின் பிறந்த நாளுக்கு நானும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறுகிறேன். எனக்கு இந்த கணக்கை எல்லாம் சொல்ல இயலாது, ஆனபடியால் மற்றவர்களுக்கு என்ன சொல்றது?
ஏன்
நீங்க இன்றைக்கு வடிவா இருக்கிறீங்க, வடிவான சட்டை போட்டு இருக்கிறீங்க.
உபயம்
இதைத்தான் பாக்குறது.
ஓ, சில சில சட்டைகள் போட சின்ன பிள்ளை மாதிரி இருக்குது,
உபயம் உபயம்.
நித்யா அண்ணாவின் அன்பான பரிசு.
சில வடிவா இருக்கு. ஆமா, ட்ரெஸ்ஸா அல்லது டொப்பா?
புல் சட்டம்.
ஃபுல் நீளம் கால் முட்டை. அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 பத்மினி.
நன்றி. எனக்கு இந்த கலர் விருப்பம். நல்ல ஆஷுக்கு நல்ல ரெட் காம்பினேஷன் ஆயிருக்கும். ஆனா அதுல
ஆஷ் எங்க இருக்கு, ரெட் எங்க இருக்குது, ஒன்றுமே இல்லை.
இது லைட் லைட்.
ரெட் இருக்கு மாலிமா. சில சாரிகளை பாருங்க, இப்ப இந்த பார்டர்ல ரெட் இருக்கும். ஆனா ரெட் பிளவுஸ் போடையக்குள்ள ஒரு நல்ல வடிவா இருக்கும்.
பூங்கத்தெல்லாம் வருகுதப்பா,
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காம்பினேஷன் இருக்கு தானே. இப்ப ஆரஞ்சுக்கு வடிவான ஒரு கிரீன் இருக்கும்.
பூங்கத்தெல்லாம் கொண்டு வராங்க செல்விக்கு.
பூங்கொத்தெல்லாம் வருது, பூங்கொத்தெல்லாம் வந்து சேருது.
ஆ
வருகுதப்பா, துளிப்பெல்லாம்
கொண்டோடி கொண்டோடி வாரேன், என்ன கொண்டோடி வாரேன்.
அட்ட பாருங்க. ஆ
அதுதானே.
துளிப்பெல்லாம் வருகுது.
நன்றி நன்றி
நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
நன்றி நன்றி
வச்சிருக்கிறேன்னு வேண்டுங்க.
நன்றி நன்றி. துளுப்பு.
உற்சாகமான இனிய காலை வணக்கம் எல்லாருக்கும். இனிய இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் செல்வியக்கா. இதே புன்னகையும் பொன்முறுவலும் முகப்பொலிவும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறி உல ஆரோக்கியத்துடன் பலத்துடனும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
நன்றி
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
வாணி டேவிட் அண்ணா.
பாருங்களேண்ணா.
ஓகே. இன்றைய பிறந்த நாளை கொண்டாடும், அதாவது புது அகவையில் தடம் பதிக்கும் அன்பு தங்கை செல்வி நித்யானந்தன் அவர்கள் உடலுள ஆன்மீக சுகங்களோடு மேலும் மேலும் இல்லறத்திலும் வாழ்விலும் நிறை ஆசிகளை பெற்று மேலும் சிறப்புற விளங்க வேண்டுமென்று பாமுகத்துக்கும் தன்னுடைய பங்களிக்க வேண்டும், தன்னுடைய செயல்களை பங்களிக்க வேண்டும் என்றும் இந்த நாளிலே பிரார்த்தித்துக் கொண்டு சிறப்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே, மீண்டுமாக இணையும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். Happy birthday to you.
நன்றி அண்ணா. நன்றி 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 நன்றி.
நன்றி. நல்ல காலம் வாணி ஒரு தரம் எத்தனை வயதாண்டு கேட்காம விட்டுடணும்.
செல்வி என்று இருக்கு, செல்வி எனக்குள்ள கேட்கக்கூடாதானே?
அதான்
என்றுமே செல்வி.
அதான்
என்றுமே செல்விதான். ஆமாம்மா, வயதை கேட்டு என்ன செய்கிறது? வயதை
அதுதான்.
செல்விதான்.
கேட்டால் அது
நீங்கள்
இந்த அக்கா சொன்ன
என்றுமே
சிலரிடம் தலைகளான்றாலும் சொல்ல மாட்டேன்.
மாதிரி பேபி
நேற்று ஒருத்தர்கிட்ட கேட்டேன் 10 நிமிஷமா. இல்லை, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ
நான் சொன்னேன் இப்படி தான் கோசல்யாக்கான்னு சொன்னவர். பிறகுதான் நாங்கள் கண்டுபிடிச்சோம் நாங்கன்னு சிரிச்சார் இருந்து.
ஓ
பலர் சொல்கிறது இல்லை, அது என்னன்னு தெரியல.
ஆ,
என் சொன்னால் என்ன குறைஞ்சிருவீங்களா? கூடுவீங்க உண்மையில்
அதுதான்.
என்றுமே மாற்க என்பெயராக.
சந்தர்ப்பத்தில்.
செல்விக்கு இப்பதான் 35 வயசு.
35?
அதாவது 53 வயசு. இல்ல கூட உங்களுக்கு, நீங்க மறக்கிறீங்க எங்களுக்கு.
53 எனக்கு முழமை பார்த்தீங்களா?
இல்ல கூட இருக்கும் என்ன,
ம், சரி சரி.
அதான் 56 வயசு.
56 வயசா?
ஆ,
தலைகீழா சொல்றா.
இல்ல பிரேமா சொன்னா செல்வி அக்காவுக்கு, செல்வி அக்கா இல்லையா, அவ 10 வயதுக்கு கூட
அந்த பிரேம அக்காவை ஒரு குரலை விடுங்களேன், அவன் காட்டுங்களேன்.
அதான்
இந்த நன்னாள்லையாச்சும் கொஞ்சம் பார்ப்போமே.
அந்த
அதான். இந்த இந்த நன்னாளிலே அந்த அக்கா வாழ்த்துறா கொண்டு பார்ப்போம்.
55 வயது என்று சொன்னா, ஆனா செல்வி 56 என்று.
நீங்கள் தான் உங்களோட முத காட்டுறீங்க. இல்லை பிரேமக்கடை குரலாச்சும் வரட்டும், விடுங்கோ.
இல்ல வாணி வாணி
அதானே, அதான் அதான் நேற்றிரவும் போய்
ஆ,
டேவிட் அண்ணா,
மாதாவட்ட மண்டாடி போட்டு வந்தேன்,
டேவிட் அண்ணா.
வணக்கம்
இந்த தடைகளை உடைக்க வேண்டும் என்று சொல்லி.
ஒரு தடையும் இல்லை. சும்மா நீங்கள் வீடியோ ஓன் பண்ண சரி, அவ்வளோதான். ஒரு
அதுதான்.
ஐயோ,
தடையும் இல்லை.
வணக்கம்
இது ஒரு சர்வசாதாரணமான ஒரு வார்த்தை. ஆனால் தாவீதுக்கோ அது ஒரு பெரிய பாரச்சுமையாக இருக்கின்றது. என்ன செய்வது? இறைவன் விட்ட வழி,
என்ன?
வணக்கம்.
காலம் ஒரு நாள் பதில் சொல்லும் என்று எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஓகே, அநேகமாக எல்லாம் நடவும், நல்ல யாவும் நல்லபடியே நடக்கட்டும்.
நன்றி அண்ணா.
அதாவது கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி நடந்தவை யாவும் நல்லபடியாக இருக்கட்டும், நடக்கிறவை நடக்கிறவையாகவே இருக்கட்டும், நடக்க போவதும் நல்லதாகவே இருக்கட்டும். ஆகவே இறைவன் விட்ட வழி என்று 43 வருடம் கடந்து விட்டது. சரி, இனியாவதல் ஏதோ ஒரு வழி பிறக்கும் என்று எதிர்பார்க்கின்றேன். பார்ப்போம், தொடர்ந்து வருவோம்.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் 43, அப்ப அதுல ஒரு வருஷமும் கூடத்தானே நான் இருக்கிறேன்.
43 82 பாருங்களேன். நம்ம 82ஆம் ஆண்டு, அப்ப 43 வருஷம். ஆமா, 25ஆம் ஆண்டு 43 வருஷம்.
திருமணமாகி. ஆ,
நாட்டை விட்டு புறப்பட்டு.
அதான் அப்ப அதைத்தான் சொன்னேன். அப்ப நான் 81. அப்ப பரவாயில்ல தானே. அப்ப அவ கதைக்கலாம் என்னோட வந்து.
நீங்க 80ஆம் ஆண்டா பிறந்தீங்க, நல்லா தான் சொல்றீங்க.
பிறந்ததை சொல்லலை, வந்த ஆண்டும் திருமணமான ஆண்டுகளையும் சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். சரி,
நன்றி அண்ணா, நன்றி.
ஓகே அம்மா, ஓகே, தொடருங்கள்.
வணக்கம் சரோஜினி அக்கா.
நான் இந்த பூசை பார்த்து கொண்டிருக்கிறேன். அதுக்கிடையிலேயும் ஒருக்கா அந்த இடைவெளி ஒன்று, அதுக்குள்ள வாழ்த்து தெரிவித்தேன்.
வணக்கம் செல்வி நித்யானந்தன்.
அப்புறம் அது பூச முடிய எல்லாம் போயிடும்.
வாணிமோகன்.
அதுதான் சரி. உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன், மன்றாடுகிறேன். ஓகே, தொடருங்கள். நன்றி, வாழ்த்து.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி சரோஜினி அக்கா, வணக்கம்.
பிறந்த அவர்களே, உங்களுக்கு எங்கள் குடும்ப சார்பாக வாழ்த்துக்களை கொண்டு நீங்கள் பல்லாண்டு நோய் நொடி என்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். பிறந்த நாளை கொண்டாடுங்கள். இன்றைக்கு என்ன கேக் போட போறீங்களா? நீங்கள் நம்பர் 4 3 5
என்ன விளங்கல?
முகமே முகமும் தெரியல, சத்தமும்
5 நம்பர் நல்ல லக்கி நம்பர்.
தமிழ சத்தம் வழங்குதில்லை.
தான் வாழ்த்துகிறோம்.
வாழ்த்துகிறா சத்தம் தெளிவா வரையுது.
முகமும் முகமும் தெரியல, சத்தமும்
ஓ, முகமும் நடுவுல வந்து வடிவா சொல்லுங்க சரோஜினி.
ஒன்றும் விளங்க இல்லை. சரி, நன்றி அக்கா.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அவர் அத அது
வணக்கம் வாணி, வணக்கம் செல்வி.
வணக்கம்.
வணக்கம் நவலவதி.
கூப்பிட்டு கொண்டே இருக்கிறேன், கேட்கவில்லையே.
இல்ல கேட்டது அங்காளையும் கூப்பிட்டு கொண்டிருக்கணும். அப்ப ஒரு ஆளு தானே கூப்பிட்டா போகலாம்.
விரையிலையே நீங்கள் அப்ப கூப்பிட்டதுக்கு.
அது வருவேன்.
வாணி நித்திர கொள்றா போல.
இல்ல வாணியும் கூப்பிட்டவ தானே. அப்ப எல்லாரும் எல்லாரையும் கூப்பிட்டா என்ன செய்யறது? யார் எங்க போறது?
நான் வணக்கம் சொல்ல நீங்கள் கேட்காதுக்கு நான் ஒன்றும் பண்ணல. வாணி நித்திரை நித்திரை வரல அது.
அதுதான்
என்ன திடீர்னு உங்களுக்கு கதைச்சு கொண்டு நிக்கிறேன்னு பார்த்தா இன்டர்நெட் வேலை செய்யும்.
ஆ, அப்போ உங்களோட பக்கம்
உங்களுக்கு
சத்தமே வரையில, உங்களோட சத்தமே வரையில.
பிரச்சனைன்னு சொல்லுங்களேன். ஆ, அப்போ உங்களோட பக்கம் பிரச்சனைன்னு சொல்லுங்களேன். அதான் நின்றுட்டார்.
நாய் தான் குலைக்குது.
லக்ஷிகா லக்ஷா கழிச்சவரா? இல்லை, பூவை தான் கட்டினவர்
இல்ல பூத்தான் வந்த கதைக்காரு இல்ல.
கதைச்சப்ப
சொன்னவரா? நான் இங்கே பள்ளி பார்த்துட்டேன்.
ஆமா எப்படி பார்த்துட்டீங்க?
சரி, நவலவதி அவர்கள் திரும்ப வாங்க ஒரு தரம் கட் பண்ணிட்டு.
நான் சொல்லிட்டேன் வாணி அக்கா, வாழ்த்து.
ஓ சரி, அதான் நான் பள்ளி பார்த்துட்டேன்.
ஆமாம்.
அங்கால நாய் ஒன்று என்ன குழப்பி கொண்டிருக்குது கத்தி கத்தி. நாய் தேடுதல்ல வலிக்கிட்டேன் நான், எங்கடா இந்த வீட்டிலன்ட்டு.
மனுஷர் தான் குழப்பதண்டு பார்த்தா அதுவும் விடுது.
ஏன்னா அது கொஞ்ச நாள் யாருன்னு தெரியல, ஒரே குறைச்சபடி பாவம்.
ஓ
ம்,
வணக்கம் வாணி,
வணக்கம் வாங்கோ.
வணக்கம் வணக்கம்.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட காலம் நெடுங்காலம் ஆனந்தமாக அற்புதமாக வாழ வாழ்த்துகிறேன்.
நன்றி நன்றி நன்றி. அதெல்லாம் என்னோட சேர்ந்தே வருது ஆட்டோமேட்டிக்கா.
அது எங்களுக்கு அது இயற்கையா இருந்துட்டா பிரச்சனையே இல்லை.
ஆனந்தம் அற்புதம்.
அதான் இயற்கையாகவும் இருந்ததுதான் செயற்கையா நானும் தேடுனதுதான்.
மிக்ஸ்ட் இரண்டும் கலந்த கலவை தான்.
மிக்ஸ் பண்ணினேன்.
ஆ
அந்த ஆசீர்வாதத்தோட வடிவா நடக்குதுன்னு சொல்லி போட்டீங்கள் அன்றைக்கு.
அதான் எல்லாம் என்ன விளங்கல?
என்னது?
அம்மாண்ட ஆசீர்வாதத்தோட அவள் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் என்று சொல்லி பார்த்தேன்னு சொன்னீங்க. அந்த தாயின் உள்ளத்தின் இது வந்து என்றும் இருக்குந்தார்.
அது நெடுகளம் என்னோட இருக்கிற அவ பிரச்சனை இல்லை.
நான் யார் வாழ்த்தினாலும் அந்த தாய்மனம் வாழ்த்துறத போல ஒரு தரம் வாழ்த்த மாட்டேன் என்று சொல்லுவினா.
அவ இரவே வந்துட்டார் என்னோட இரவு வந்துட்டேன்.
நன்றது, நல்லது.
கனவுல. ம்.
அது ஆமா.
சரி.
நல்லது நல்லது. சூரிய பிரகாசமாகவும் இருக்கிறது. நன்றி.
ஓ நன்றி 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 நவலோதி, நன்றி நன்றி.
சரி. எழும்பிய பெண்மணிகள், ஆண்மணிகள் எல்லாரும், பெண்மணிகள், ஆண்மணிகள் எல்லாம் வரலாம். ஒரு முறை அன்பான வாழ்த்துக்களை எடுத்துக்கொள்ள ஒளிஞ்சிருந்து கேட்காம வந்து பலர் கேட்கிறார்கள், கேட்பார்கள், கேட்கிறார்கள்.
அதான். ஆ
ஓ ஆமாம் ஆமாம் கேட்கிறார்கள். ஆனால் நாங்கள் வர மாட்டோம். ஃபேஸ்புக் பக்கம் போனீங்கன்னா பிடிக்கலாமாக்களை.
ஓ
அப்படியெல்லாம் கேட்டு கொண்டிருப்பார்.
ஆமா ஆமா,
வாழ்த்த மாட்டார். வாழ்த்த மனம் உள்ளவர்கள் தானே வாழ்த்தலாம், இல்லாதவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
வாணிமோகன்,
உள்ளேரம்மா
அவ சூரியன், நான் சந்திரன்.
ஏண்டா
நான் கருப்பு, அவ வெள்ளை.
இருட்டுக்குள்ள இருக்கிறா.
பாருங்க, இதுல இருக்கிற எல்லாருக்குமே யார் கருப்பு.
ஒரு
என்ன சொல்றவ வாணிமோகன்?
ஆ.
இந்த மாமா சின்னல சொல்லுவா, உன்னை சுண்ணா சந்தையில வேண்டினது, நீ வித்தியாசமா இருக்கிற.
லைட்டை போடுங்க முகத்துக்கு,
இது திடீரென்று வந்து சந்திரனும் சூரியனும் அப்படி ஒரு நாள் நினைக்காதீங்க பத்மினி ஆண்டி. எல்லாரும் மனிதர்கள் தான்.
அதான்
இதில் கருப்பு வெள்ளை எந்த இதுவும் பார்க்காதீங்க. அதை பற்றி நினைக்கவே கூடாது.
லைட்டை போடுங்க, உங்களோட முகத்துக்கு லைட்டை போடுங்க நீங்க.
மனம்தான் நல்லா இருக்கணுமே தவிர கலரில் எதுவுமே இல்லை. சரியா?
சிலர்களுக்கு முகம் வெள்ளை அகங்கருப்பு.
நேற்று ஒருவர் சொல்றார் சொல்றார் சொல்றார், வந்தார், சொன்னார், வந்தார் இல்லை ஃபோனில். இங்கே அதில் வந்துட்டு போனாக்கா சட்டியாக கருத்து போடனாக்காண்டார். நான் சொன்னேன், நீ வரக்குள்ளேயே அப்படி தானடி இருந்த, நீ உண்ட கலர் என்ன அதான் தான் நீ இருந்த, நீ அதான் இங்கே வந்துட்டேன். பிறகு சொன்னார், ஏதோ தக்காளியையும் சீனியையும் தேய்ச்சாராம். பிறகு உருளைக்கிழங்கு ஸ்க்ரப் பண்ணி போட்டு திரும்ப தேய்ச்சாராம்.
ஆமா
அப்போ தான் எனக்கு ஒரு கிழமைக்குள்ளே அப்படி பொலிஷாக வந்துட்டு
பொலிசாயிட்டேன். கொஞ்சம் அசிட்டா ஊத்தி விட்டுருக்கலாம்.
இளையவர் ஒருவர் அப்போ பொலிஷாக வந்துட்டாங்க.
கடவுளே.
நான் சொன்னேன், ஓகே, அப்போ தக்காளி கடைக்கும் உருளைக்கிழங்குக்கும் நீ நல்லா பிஸ்னஸை கொடுக்குறா போலட்டு. அப்போ நான் சொன்னேன், இதையால் தான் முதல் இது பரவாயில்ல, இயற்கை இது ஓகே. ஆனால் இவர் செயற்கையாக வலிக்கிட்டு முகமே ஒரு 2 மாதம் வலிக்கிடாமல் இருந்தவர்.
ஆமா ஆமா.
ஊரில் இருந்த கிருமை போட்டு அது என்ன விளம் படுத்திட்டது முகத்தை.
அப்பப்பா அலி
எனக்கு சிலோன்ல இது கேட்க சொல்லிச்சுன Vaani NadaMohan, நான் லைட் கலர்ஸ்ல உடுப்பு போட்டால் நீங்க அப்படி போடாதீங்க, உங்களுக்கும் அதுக்கும் அப்படியே வித்தியாசம் தெரியும். ஆனபடியா டார்க் கலர்லயே போடுங்க, அப்படி போட்டால் உங்களுக்கும் அதுக்கும் வித்தியாசம் தெரியும்.
இல்லை அப்படி தான் போடுறவர்கள்.
அது உண்மை.
இப்போ இளையவர்கள் அப்படிதான் அவர்கள் ஸ்கின் கலரோட செய்கிறார்.
அது உண்மை. அப்படிதான்.
சரி, அப்படி ஒன்று நினைக்க வேண்டாம். சரியா, மனம் நமக்கு வெள்ளையாக இருந்தால் சரி. நன்றி.
அதான்.
சரி, ஏனையவர்கள் சரி, உங்களோட பிறந்த நாள் பற்றி சொல்லுங்க. என்னாச்சு, யார் வாழ்த்தினார் முதல்ல? உங்களோட நித்யா அண்ணா அங்கே பாருங்க, அழகான பரிசு தந்திருக்கிறார்.
மகன் என்ன தந்தார்? மகன் தந்தார் என்ன?
அவர்களே எல்லாம் கொடுக்குறாரு.
ஒருவர் அது காசும் இது தந்து நிற்கணும். அது சட்டையல் வாங்கினது தானே.
Good good good.
வாங்கினது. இனி என்ன போயக்களை வாங்குறது தானே வாணி.
<laughs> இலங்கைக்கு போய்க்கோ.
அதுதான் போயக்களை அங்க அதுல இந்த ஏர்போர்ட் வாணி, நாங்கள் டிரான்சிட் போறோமா அங்க கவிட்டு போறோதான்.
அப்போ எல்லாம் வந்து சேரும் சந்தோஷமாக. இன்றைய நாள் மட்டுமல்ல, எப்போவுமே கலகலப்பாக குழு குழுப்பாக இருப்பீங்க.
ஊர்ல இருந்தும் எடுத்து எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் அரவாசி வந்துட்டு எடுத்துட்டோம். மற்ற எல்லாரும் மெசேஜ்ல வேலை தானே இன்றைக்கு எல்லாருக்கும்.
சரி சரி.
நேற்று வீட்டுல இருந்தாக்கள் இன்றைக்கு எல்லாருக்கும் வேலை தானே. ஒரு சத்தியம் கொழும்புல
இப்போ கிட்டத்தட்ட உங்களோட ஊரில் உங்களோட அப்படி அந்த மற்ற உறவுகள் இல்லாமல் அக்கா அக்காட பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்னக்குள்ள எத்தனை பேர் வருவீங்க?
அப்படி எங்கட வீட்டுக்குள்ள
அக்கா தங்கச்சி பிள்ளைகள் பேர பிள்ளைகள் என்னக்குள்ள இவ்வளோ பேர் வருவீங்க? மருமக்கள் என்னக்குள்ள
எண்ணித்தான் பார்க்கணும்.
ஒரு 100?
100 இல்லை.
ஓ குறைவு
இப்ப அண்ணன் பிள்ளை இந்த எல்லாத்தையும் சேர்த்தாலும் ஒரு ஒரு 60-70க்குள்ள வருவினும்.
வருவீங்க.
இப்ப இங்க இங்கே இங்கேயும் சேர்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு இங்கேயும் கணக்கா இருக்குன்னு தானே.
அதுதான் சொல்கிறேன். ஆ ம்
இப்ப உருப்படியா வந்து வந்து இப்ப அடுத்த இந்த வருஷம் அடுத்ததும் பெறப்போகுது, அடுத்த சிங்கமும் பெறப்போகுது.
ம் சரியா.
இங்க கூடலாம் எல்லாம் இங்க இங்க 6 7வது இனி அங்க 6 2 8, அங்கேயும் 8 இருக்கணும்.
இல்லை இல்லை, பேர பிள்ளைகள் சொல்லல, எல்லாம் எங்கள் எல்லாம்
இல்ல இல்ல பேர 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 பிள்ளைகள்.
எல்லாம் இன்க்ளூடிங்.
அப்ப 8க்கு 7 மருமக்கள். எங்களை இந்த சகோதரத்துல 6 பேர். ஒரு அப்ப பாருங்களேன், வந்த வந்த மருமக்கள் அப்படி இப்படி என்று பார்த்தாலும் ஒரு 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 பேஸ்ட் வச்சாவாணி எங்கட வீட்டுக்காரருக்கே வீட்டுல இடம் காணும்.
ம் ஒரு 60 வரும். ஆமாம், அவ்வளோ பேரும் சேர்ந்தாலே அவ்வளோ பேரும் காணும். அவ்வளோ இல்லை,
அவ்வளவு பேருக்குமே காணும்.
அதான் நல்ல அதோட விஷயத்தை முடிக்கலாம்.
ஓ, இப்ப இன்றைக்கு கேட்டார்கள் வழமையா இந்த பிறந்த நாளாண்டா எங்களை தங்கச்சி வீட்டுலதான் சனி இந்த ஞாயிற்றுக்கிழமையில சாப்பிடுவினோம்.
அப்போ சரி,
இறைச்சி வாங்கி அவ பிரியாணி எல்லாம் செய்து எல்லாரும் குடும்பமா எல்லாரும் வந்து அங்க சாப்பிடுவினோம். விஷ் பண்ணியே போடுவினோம். அப்ப இன்றைக்கு கேட்டிருந்தார்கள் என்ன மாதிரி என்று. நான் வந்து எல்லாரும் உண்டா.
அதான்
அப்ப என்னங்க சித்தி இங்க என்னன்னா, நான் சொன்னேன், 2 நாய் வாங்கி கட்டி வச்சிருக்கேன், தான் ரோஸ் பண்ண போறோம்.
சின்ன ஒரு ஹோலை அரேஞ்ச் பண்ண சொல்லுங்க அவங்கள.
அவ கேட்டவர்கள் இந்த முறை ஸ்பெஷல் பர்த்டே
எல்லாரும் சேர்ந்து சின்ன கேக் கொண்ட வெட்டி மகிழ்வாக கொண்டாடுங்க போகிற நேரம்.
அது செய்வார்கள். சில சொல்லியிருந்தார்கள், சித்தி 50க்கும் வர்றேன்னுட்டு வரையில 60க்கும் வரையில இதுக்கும் வராம வராம நிக்கிறீங்கள், வாங்கோ 50 செய்வோம்.
அதுக்காக 70 நினைச்சிடாதீங்க, அவருக்கு அதோட குறைய தான் வயது. சாரி.
<laughs> அப்ப சொல்லியிருந்தார்கள்.
ம்
தெரியல பாப்போம். என்ன அடுக்கடுக்கா வாணி வருது, எல்லாத்தையும் இருக்குது எல்லோ. அப்ப நான் இந்த சத்தியனுக்கும் இந்த வருஷம் 30 ஆகுது, வர்ற 16ஆம் தேதி. அப்ப அதுல நாங்கள் போறாண்டு அபின்ற பர்த்டே வருது, நான் அங்க போய் இறங்குறாண்டு மற்ற பேரண்ட் உண்டு, ரெண்டு பேர்ட்டையும் வருது, முதல் நாளும் அடுத்த நாளும் அங்கேயும் இருக்குது.
ம்
இங்கே ஜெர்மன்லேயும் அதே நாள் ரெண்டு பர்த்டே. அப்ப நான் சும்மா என்ன செய்யணும்னு தெரியல, செய்வார்கள் என்று தான் நினைக்கிறேன்.
ஆ சரி சரி, செய்யட்டும்.
பாப்போம்.
மிக்க நன்றி அக்கா. இதே போல் ஒவ்வொரு நாளும் எப்படியோ அப்படி போலவே சிறப்பாக உற்சாகத்தோடு மகிழ்வாக இருக்க மீண்டுமான வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஏனையவர்கள் நித்திரை, தூக்கம், வேலை இப்படியா சென்று விட்டார்கள் போல.
நன்றி நன்றி நன்றி. இன்று எனது பிறந்த நாளுக்காக என்னோடு சேர்ந்து எல்லோரும் நீங்கள் வாழ்த்து தெரிவித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி என தெரிவித்து, தொழில்நுட்பத்தில் உதவி புரியும் பாணி உங்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்து, மறக்காமல் இப்ப நீண்ட காலமாக ஒரு வருஷமும் என்னை அழைத்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து எனக்கு தெரிவிக்க நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேணும் என்று நீங்களும் நடுகளும் சொல்றதான் என்னால முடிந்த அளவுக்கு ஆரோக்கியத்தை நானே வலுப்பெற செய்து கொள்ளணுமென்ற ஒரே ஒரு இதுதான்.
நன்றி, வணக்கம். நன்றி.
அந்த அளவுக்கு என்னால முடிஞ்ச அளவுக்கு நானும் அதுதான்.
அதுதான் வேணும், ஆரோக்கியம் தான் முக்கியம்.
சோர்ந்து போனாலும் எனக்கு இதில் வர்றதால ஒரு மகிழ்ச்சி மனதில் இருக்கிறது. அதனால என்றைக்கும் என்றைக்கும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு ஹெல்ப் பண்றது இல்லை, என்னால முடிஞ்சால் அதை நான் செய்து கொள்வதில்.
நமது மன மகிழ்ச்சியும் வருகின்ற. இப்போ நான் உண்மையிலேயே அன்று வெள்ளி இரவு நடந்ததை இப்போவும் நினைச்சு நேற்று ஒரு தடவை சொல்லி சிரிச்சேன். அது
நானும் அன்றைக்கு பழுத்திருக்கேன், எனக்கு ஒரே சிரிப்பா இருந்தது, தனியா சிரிச்சேன்.
சொன்னீங்க செல்வி, நீங்க அந்த
இல்லை, வெள்ளிக்கிழமை இரவு நீங்கள் வர இல்லை.
அதான் வெள்ளிக்கிழமை நீங்க என்ன சொன்னீங்களாம், வாணி சிரிச்சாவாம் என்று கதைக்க போய் என்ன?
அது சென்சர் பண்ணணும்.
அது அது அந்த நேரம் என்ன வருதோ அதைத்தான் நாங்கள் சொல்லி சிரிப்போம்.
அப்போ அது அதை சொல்லி சொல்லி உண்மையில் நல்ல சிரிப்பாக போச்சுது.
என்ன
அது புறா புறா என்ன நினைச்சி அப்படி உண்மையில் எல்லாரும் தான், எல்லாரும் வந்து இந்த நேரமும் சந்தோஷமான இதில் மூடில் இருக்கிற இல்லை தானே, சோகங்களும் இருக்கும், கவலைகளும் இருக்கும்.
வேறையும் கதை கேட்கல கேட்பினம்.
இப்படியான
நீங்கள் கதை ஒன்று கேட்கல என்னன்னு உங்களுக்கு சில இதுகள் இதா வருது. நான் சொன்னேன் தானா வருது,
அது அதவாக வருகிறது ஐயா.
தானா வந்துடும். அதை நினைச்சு நினைச்சு சிரிக்கிறேன். நானும் சில நேரம் வேலையை போய்க்கல நினைச்சு நினைச்சு சிரிச்சிட்டு போறேன் என்னக்குள்ள.
ம்
அப்படி மிக்க மிக்க அது
அது நேரம் உங்கள் பணியும் இனி அடுத்த வாரத்திலிருந்து 2 வாரங்கள் தொடர வேண்டும். அதையும் கேட்டபடி 2 வாரங்களில் 10 நாட்கள் நினைக்கிறேன்.
நன்றி.
நான் உறுதிப்படுத்துகிறேன் தேதியை உறுதிப்படுத்தியாச்சு சொல்கிறேன் நான்.
ராஜீவர் வந்திருக்கிறேன்.
ஆகவே அந்த பணிகளை செய்யும் உங்களுக்கு நன்றி. மிஸ்டர் nadamohan அவர்கள் வணக்கம்.
மியூட் பண்ணிட்டு நிக்கிறார் போல.
மியூட்.
மியூட் பண்ணி இருக்கிறார். சொல்லு.
இல்ல இல்ல, எடுத்துட்டாரு.
இல்ல இல்ல, மிஸ்டர் nadamohan இல்ல, nadamohan இருக்கார், கலக்கலாமோ?
ஆ
மிஸ்டர் nadamohan வித்தியாசமா இருக்கு.
ஓ, கதைக்கலாம்.
உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
உற்சாகமான வணக்கம்.
ஆமாம், இங்கு நிக்கிறேன் நான், என்னை நானே காணவில்லையா? சரி, அல்லது உங்கள் எல்லோரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு யாருக்கு பிறந்த நாள்? பூவுக்கு பிறந்த நாளா?
மிஸ்
பூவுக்கு
இல்ல
ஆமா,
மலருக்கு.
மிஸ் மிஸ் ஹோலண்டுக்கு பிறந்த நாள்.
இல்ல, nadamohan அவர்களுக்கு.
nadamohan அவர்களுக்கு பிறந்த நாள். அதுதானே, எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் பிறந்த தினம் தானே. அவே இன்று பிறந்த நாளை கொண்டாடும் எல்லோருக்கும் முதலில் வாழ்த்துக்கள்.
ஆ,
இரண்டாவது வாழ்த்து, இந்த செல்வி நித்யானந்தன் அவர்களும் இன்று மலர்ந்திருப்பதாக அறிகிறோம். அவருக்கும் சேர்த்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். உற்சாகம் தானே.
நன்றி. ஆமாம் ஆமாம், உற்சாகமா இருக்கின்றோம்.
இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உற்சாகங்கள் இன்னும் தொடர வேண்டும். நினைத்ததெல்லாம் கிடைக்க வேண்டும். கணக்க அரியஸ், அதாவது தவணையில வச்சிருக்கிறீங்க கணக்க விருப்பங்கள் எல்லாம், அது எல்லாம் இந்த வயதிலே எல்லாவற்றையும் நிறைவேற்றி மகிழ வேண்டும் என்று உங்களுக்கு வாழ்த்து.
நன்றி நன்றி நன்றி.
மிகுந்த மகிழ்ச்சி. என்ன என்ன விசேஷம் இன்றைக்கு? என்ன புதிய திட சங்கல்பம் அல்லது இன்று பிறந்த நாள் ஆசை என்ன சொல்லியிருப்பீங்கள்? இடைக்குள்ள இணைய முடியவில்லை, இல்லாவிட்டால் சொல்லுங்க.
என்ன பிறந்த நாள் ஆசை என்ன? பயணம் போயேக்கல ஏர்போர்ட்டில் ஏதாவது வாங்கி கொண்டு போக வேண்டியதா?
அப்படியே அது விளங்கவில்லை. என்ன அது கருவாடு கொண்டு போறதை பற்றி கேட்கிறீங்களா?
கருவாடு ஏர்போர்ட்டில் வாங்க இயலாதானே?
இல்ல, கொண்டு போறதை பற்றி விளங்கல. அது ஏன் ஏர்போர்ட்டை சொல்றீங்க?
இல்ல.
ஏர்போர்ட், சரி சரி, எல்லாரும் போற ஏர்போர்ட்டை பற்றி சொல்றீங்களா?
இந்த நடுநாட்டில்
ஆமாம், அதுல போயேக்கல
அப்படி இல்லை,
என்னத்துக்கு இது?
ஏதாவது.
ஆ.
அப்படி அல்ல, அப்படி அல்ல. கிடைத்த ஒரு அற்புதமான வாழ்க்கை. நாங்கள் தவறவிடப்பட்ட கணங்களை ஒரு விஷயம் ஒரு நிமிஷம் சிந்திச்சாலே இனி எந்த வினாடிகளையும் தவறவிடக்கூடாது என்ற எண்ணம் வரும். இருக்கும் வரைக்கும் தான் வாழ்க்கை, இருக்கும் வரைக்கும், அதுக்கு பிறகு வாழ முடியாது. அவற்றை எல்லாவற்றையும் அனுபவிக்கணும். இது எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்கும் பொருந்தும். நாங்கள் வீணடித்து இருந்திருக்கிறோம். எவ்வளவோ ஒரு ஒரு பெரும் விருட்சங்களாக பிறந்து நாங்கள் வளர்ந்த போது பலவற்றை தவற விட்டிருக்கிறோம். அவையில் நினைப்பினை நினைப்பினம் என்பதெல்லாம் எங்களுக்கு இருந்திருக்கும். அப்படியெல்லாம் நினைக்காமல் முழுவதுமாக சாதிக்க வேண்டும். உங்கள் குடும்பம் சிறக்க வேண்டும், உங்களுடைய மகிழ்ச்சி பெருக வேண்டும்.
நன்றி
ஆரோக்கியம் என்பது மகிழ்ச்சியைத்தான் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியை ஒன்றாக சேர்த்து இதய சிரித்த முகத்தோடு காலம் உள்ளவரை வாழ இன்றைய நாளில் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி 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 அதிபர் அவர்களே,
நன்றி,
வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
ஐயோ செல்வி, கண்ணீரை
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
துடைங்க.
நன்றி.
ஆனந்த வடிக்குது செல்விக்கு கண்ணீரை துடையுங்க.
ஆ
நன்றி.
என்ன என்ன விதமான
ஆ, நான் இன்றைக்கு அழ மாட்டேனே.
அதானே அஞ்சாத
அதுதான்.
அழ வைக்கிற பாருங்க உங்களை.
சிங்கம், அஞ்சாத சிங்கி, அஞ்சாத சிங்கி கண் கலக்குறேன்னு சொல்கிறீங்க.
ஏன் அதான் ஏன் வாணி நான் இன்றைக்கு அழணும் என்ன? ஏன் இன்றைக்கு அழணும்?
அவமானப்படுத்தக்கூடாது அவரை. சிங்கி எல்லாம் அழுமா?
அதுதான்.
இன்றைக்கு நான் உங்களை அழ வைக்கிறதா இல்லையான்னு பாருங்க.
ஆஹா, நெவர்.
சரி, இப்போ உங்களோட பாட்டங்க, உங்க நான் சொன்னல குசும்பு
அதான்.
அது கவிதை, அது கவிதை, கவிதை,
பாட்டு ஒன்று எழுதுங்க கண்டு.
தொடருங்கள், காணொலியை நிறுத்திவிட்டு
ஆ
அது
கேட்டுக்கொண்டேன்.
நன்றி
கவிதை கிழவி,
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். எந்த பார்க்கோ இது? ப்ளஷட்டா சென்ட்ரலா?
கவிதை கிழவி.
Central central central
Central park. Okay, நன்றி.
அல்ல, அழகான மரங்கள், அழகான மரங்கள்.
central central.
இங்கே தான் நான் நடக்க போகிறது. சூப்பர் மரங்கள் மட்டும் இல்லை, பூ அப்படியே பூ மரங்கள்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ,
50 வருஷத்து மரமெல்லாம் இருக்குது அதுக்குள்ளே.
அல்ல, நீங்கள் இருக்கிற பகுதியில பின்பகுதியில அந்த இதுல வாணி அந்த மரம் உண்டு, அது மிக்க நிறைய நிறைய கிளிகள்.
இது வேறு பார்க். இது ஈஸ்வரன் அண்ணாவின் மகனின் திருமணம் நடந்த அந்த பார்க் இது.
ஆ, ஓகே.
ஆ.
ஈஸ்வரன் அண்ணா இது
சும்மா இருக்கிறார், சும்மா.
அங்கால வந்துருந்தவன் எனக்கு
வாணி.
காலையில.
அதான். ஆன்மீக பாலத்துக்கு தான் வருவேன்.
அவர் இல்லை, ஆன்மீக பாலத்துக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது இப்போ வாரது இல்லை.
ஓ ஓ.
ஆ, சரி சரி.
அவர் சொல்லிட்டார், வந்தா அப்புறம் நான் என்ன வருமாட்டு தெரியாது, அதனால தான் நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்ட்டு.
சிறிய சிறிய மன்னிப்போடு, நேற்று தாடியோடு இருந்தவர் யார்?
யாரு?
நேற்று
திங்கட்கிழமை இருந்தது. திங்கட்கிழமை வந்தார் தானே?
இல்லை இல்லை, அது அப்புறம் ஐயா போக தான் வந்தவர்.
ஆமாம்,
ஆ,
திங்கள், நேற்று வரவில்லை, திங்கள் இருந்தது.
அது ஐயா போக தான் வந்தவர் சொல்லிட்டார், நான் வர இல்லை, வந்த அப்புறம் என் வாயில் என்ன வந்து
இல்ல அப்படி இல்லை, சும்மா அவரை இழுக்க வேண்டாம். யாருண்டாலும் சும்மா ஒரு தோப்பாடு நிகழ்ச்சியில போய் சும்மா தலையை ஓட்டி விருப்பம் இல்லாத காய்ச்சி இருக்கிறத விட விருப்பம் இல்லாத நிகழ்ச்சிகளில் இணைய வேண்டும்.
விருப்பம் இல்லாமல் சொல்கிறேன் இல்லை, நிஜத்தை சொல்கிறார்.
யாருண்டா நான்
ஆனால் அது சிலருக்கு பிடிக்காது. அப்போ அதில்
அது ஏற்றினம் இல்லை, ஏற்காயினம்.
இல்ல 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 இப்ப செல்வி நித்யானந்தன் அவருடைய தலைப்புல ஒரு நிகழ்ச்சி இருந்தால் அது அவருடைய நிகழ்ச்சி, அது எனக்கு பிடிக்கவில்லை, நான் அதை தவிர்த்து கொள்வேன்.
ஏற்க மாட்டேனும். அதான். அப்போ ஆகவே அவர் நலமாக இருக்கிறார், நலமாக இருக்கிறார்.
அங்க போய் நின்று கொண்டு அதுல கதைக்கக்கூடாது. இல்ல நான் ஒருவருக்காக சொல்லவில்லை, நான் உட்பட எல்லாரும் அந்த கண்ணியத்தை பின்பற்ற வேண்டும். ஒரு ஆள் செய்து கொண்டு போய் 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 ஏதாவது உண்மை தரிப்புல என்னுடைய கருத்து எல்லாம் இருக்கலாம். ஆனா ஒரு நிகழ்ச்சி வடிவம் அறிவிக்கப்படுகிற போது அப்படி அல்ல, கருத்து களம் இருக்கிற போது வந்து கருத்து சொல்லலாம். அது தலைப்புல கதைப்போம் அல்லது கவி ஒரு குறிப்புகள் கேட்போம். அப்படி செய்யற நிகழ்ச்சிகள் இல்லையா?
சரியா?
ஆகவே இது வேறு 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 நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மற்றவர்களை முடிந்தால் ஊக்குவிப்போம். நிறைய நிகழ்ச்சிகள் எனக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் நான் வாழ்த்தி விட்டு போய்விடுவேன். அப்படி நான் அதுல போய் நின்று நாண்டு கொண்டு நிற்கிறது இல்லை இல்லையா? சரி, நன்றி நன்றி, தொடருங்க.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி
ஆகவே கேட்டபடியாக அவர் ரொம்ப நலமாக இருக்கிறார். நன்றி.
நன்றி நன்றி வாணி.
இப்பொழுது நாங்கள் அடுத்த நிகழ்ச்சிகள் செல்வோம். மிக்க நன்றி செல்வியக்கா.
நன்றி நன்றி நன்றி
இந்த நாள் சிறப்பாகவே மீண்டும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்த்து உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி வாணி. என்ன பாட்டு படிக்க போறா? என்ன கூப்பிட்டு கொண்டே இருக்கு.
இல்ல இல்ல, கவிதை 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 கவிதை.
கவிதை கவிதை.
ஆ, சொல்லுங்க.
நன்றி அக்கா, நான் விடைபெறுகிறேன்.
நன்றி லட்சிகா.
நன்றி
எல்லோருக்கும் இனிய
நன்றி.
லட்சிகா, நன்றி.
அமையட்டும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி லட்சிகா.
தொடர்வது அறிவு களஞ்சியம். அதற்கு முன்பு உங்கள் கவியை தாருங்கள்.
இப்ப தரவா தினக்கவிக்கு தரலாம்னு இருக்கிறேன். நீங்க பொறிச்சொல்ல
தினக்கவி தாங்க.
அவருக்கான கவிதையா?
ஓ, அவருக்காக தான் எழுதியிருக்கிறேன்.
தாங்க தாங்க தாங்க. இல்லை, அவரை வச்சு இப்போ செய்வோம். பர்த்டேக்கு உரிய கவிதை தானே.
தினக்கவிக்கு தான் கவிதை எழுதி வச்சிருக்கிறேன்.
சரி, ஓகே. அப்போ செல்விக்காக கேட்பார் தானே. சரி, நன்றி.
நீங்க எங்களை என்னத்தாலேயே அடிக்கிறீங்க, நாங்க உங்களை என்னத்தாலேயே அடிக்க போறோம்.
அடிக்க போகிறோம் கேளுங்க,
அடிங்க, பரவாயில்ல.
அடிக்க போகிறோம் கேளுங்க.
நன்றி நன்றி.
நன்றி.
அதான் நன்றி வாணி, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
வாழ்த்து நேரம். நன்றி. வாழ்த்து நேரம் நிறைவுக்கு வருகின்றது. இன்று வாழ்த்தப்பட்டவர் செல்வி நிதி ஆனந்தனக்கு அவர்களுக்கும் நன்றியை கூறியபடி எல்லோருக்கும் வாழ்த்து உறவுகள் உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.